இங்க பாருங்க, அவன் பண்ற அட்டூழியத்தை பாருங்க. இது வேற ஒரே நிமிஷம் இருங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முத்தம் கொடுக்கணுமாமா ஸ்டேரிங்க்கு. என்னடா இது, என்னது? அங்கே பாருங்க, ஸ்டேரிங் எப்படி பிடிக்கிறான் பாருங்க. இப்போவே நல்ல பெரிய கார் கார் டிரைவராக வந்துடுவான் போலயே தங்கமயில். ஏன் சாமி? அச்சா, அங்கே பாருங்க, முத்தம் கொடுக்கணுமாமா. அச்சா, இங்கே விலையில வாங்குறதுக்கு வந்தோம். பாருங்க என்னென்ன பண்ணிட்டுருக்கான் பாருங்க. ஒரு சின்ன சேட்டை. இதெல்லாம் ஒரு மெமரி ஃபுல்லாக இருக்கட்டுமேனு இந்த வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். பாருங்க பாருங்க பாருங்க, ஸ்டேரிங்கை பிடிச்சிட்டு, ரெண்டு ஸ்டேரிங்கையும் பிடிச்சிட்டு அங்கே பாருங்க, முத்தம் கொடுக்கணுமாமா. அச்சா அச்சா மயில், ஐயோ போது. அங்கே பாருங்க, அடிச்சா ஆ வலிக்குதா வலிக்கலையாடா உனக்கெல்லாம்? ஐயோ போதும் போதுன்ற தங்கமயில். இங்கே பாருங்க, ஸ்டேரிங் மேலே தான் காலை வைப்பாராமா, ஸ்டேரிங்கில் தான் கை வைப்பாராமா. ம் ஆச்சா.